சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் mkstalin அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்போது முதலமைச்சருக்கு கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்திற்காக சென்றிருக்கிறார்? முழு விவரங்கள்.
வணக்கம். முதலமைச்சரின் உடல்நிலை தொடர்பாக அப்போலோ மருத்துவமனை சார்பில் அதிகாரப்பூர்வ அறிக்கை என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. முதலமைச்சர் உடல்நிலை பரிசோதனைக்காக சென்னை கிரீன் சாலையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் இன்று காலை அனுமதிக்கப்பட்டார். தொடர்ச்சியாக மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை மேற்கொண்டு பரிசோதனைகளை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் முதலமைச்சரின் உடல்நிலை தொடர்பாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிக்கை என்பது தற்போது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக முதல்வரின் வழக்கமான காலை நடைபயிற்சியின் போது லேசான தலை சுற்றல் ஏற்பட்டதன் காரணமாக மருத்துவமனைக்கு வந்ததாகவும் அறிகுறிகளை மதிப்பிடுவதற்காக சென்னை கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு தேவையான அனைத்து பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அப்போலோ மருத்துவமனை சார்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சர் வீடு திரும்பும் அந்த தகவல் எதுவும் தற்போது இந்த அறிக்கையில் வெளியாகவில்லை. தொடர்ச்சியாக அவருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவே மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக முதலமைச்சரின் நிகழ்ச்சிகள் அனைத்தும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் காலை நடைபயிற்சியின் போது தலை சுற்றல் ஏற்பட்டதன் காரணமாக மருத்துவமனையில் பரிசோதனைக்காக முதலமைச்சர் வந்திருந்த நிலையில் தொடர்ச்சியாக அவருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிக்கை என்பது வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.